அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு மகபரத்து அபீத்துஹு சலாமத்துஹு. சரி, நம்ம என்ன செய்வோம்? தலாயில் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம் இன்ஷா அல்லாஹ். சிறுகளுக்கெல்லாம் சிறு சிறுகளுக்கெல்லாம் வெளிச்சமானதோ அது அத்தகு சைனாமும் சல்லல்லா அலைஹி வஸல்லம் மீதும் சைனாமும் சல்லல்லா அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் மீதும் சலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், சைனாமும் சல்லல்லா அலைஹி வஸல்லம் மீதும் சைனாமும் சல்லல்லா அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் மீதும் நல்லோர்களான அவர்களின் வீட்டார் அனைவர் மீதும் சலாத்து புரிவாயா புரிவாயாக. யா அல்லாஹ், உனது ஒளிகளின் கடலும் உனது ரகசியங்களின் சுரங்கமும் உனது ஆதாரத்தின் நாவும் உனது பேரரசின் மணாளரும் உனது தர்பாரின் தலைவரும் உனது நபிமார்கள் முத்திரையுமான முத்திரை முத்திரையானவருமாகிய அவர்கள் மீது நிரந்தரமாயிருப்பதன் மூலம் நிரந்தரமாகும் சலாத்தாகவும் நீ நீடித்திருப்பதன் மூலம் நீடித்திருக்கும் சலாத்தாகவும் உன்னை பொருந்திக் கொள்ள செய்கிறத செய்கிறதும் அவர்களை பொருந்திக் கொள்ள செய்கிறதும் அதன் மூலம் எங்களை நீ பொருந்திக் கொள்வதுமான சலாத்தாக சைனாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் மீதும் சல்லல்லா சைனாம் சல்லல்லா அலைஹி குடும்பத்தின் மீதும் நீ சலாத்து புரிவாயாக. என்ன செய்கிறான் அல்லாஹ்? ரசூலுல்லாவுக்கு இவ்வளோ சலவாத்தையும் நம்ம அவனை தான் நம்ம சொல்ல சொல்கிறோம், நம்மளும் சொல்ல நம்மளும் சொல்கிறோம், அவனையும் நம்ம என்ன சொல்கிறோம், செய்ய சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ கவிதை கவிதை இன்னும் இந்த சின்ன குறைந்த முடியலை. போன வாரம் என்ன குடித்தேன், நீ வந்து அரசு குடிச்சில் உன்னை ரசூலோட கவியுடைய அழகை ரசித்தேன்னு நம்ம பார்த்தோம். அப்புறம் எங்கள் யார சொல்லலா, எங்கள் யார சொல்லலா, எங்கள் ஹபீபல்லா, எங்கள் ஹபீபல்லா, எங்கள் உயிரினும் உயிரான உயர் யார சொல்லா, எங்கள் உ யார சொல்லா, எங்கள் யார சொல்லா, எங்கள் உயிரினும் உயிரான உயர் யார சொல்லா, என்னவென்று சொல்வேனே, என்னவென்று சொல்வேனே, நாடி நரம்பெல்லாம் உன் பெயர் கலந்து நாட்டமின்றி நான் நீ ரொன் எனது பெயரை சொல்ல நினைத்து முகமது என்றே சொல்கிறேன். இது என்ன நிலை என்று என்னால் சொல்ல இயலவில்லை. போன வாரம் படிச்சுட்டேன் இது, ஆமாம் நினைவு இருக்குது. அதனால் என்ன செய்கிறோம், நம்ம வந்து முகமது ரசூலா பற்றி நம்ம அவங்க மேலே ரொம்ப அந்த காதலுங்கிறது அன்பு, அவங்க மேலே ரொம்ப அன்பு வச்சு நம்ம ரொம்ப அவங்க மேலே சலவாத் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை என்ன செய்கிறோம், நம்ம பேரை மறந்துட்டு நம்ம பிள்ளைங்க பேரை மறந்துட்டு நம்ம என்ன செய்கிறோம், முகமதுனே கூப்பிட்றோமா. அப்புறம் உணர்கிறேன் இதுதான் காதலின் பித்து நிலை. இறைவா இந்த நிலையிலே எனது உயிரும் பிரிந்திட செய்திடுவாய். இறைவா இந்த நிலையினிலே எனது உயிரும் பிரிந்திட செய்துவிடுவாய். ஆமீன். இறைவா இந்த நிலையினிலே எனது உயிரும் பிரிந்திட செய்துவிடுவாய். ஆமீன். இனியும் அந்த தருணத்திலே உம் முகத்தை காண அருள் புரிவாய். என்ன நம்ம கேட்குறோம் அல்லாட்ட, அந்த நிலையிலே நம்ம உயிரும் போயிடணும். அதே நேரம் உன் முகத்தையும் பார்க்க எனக்கு கிருபை கிருபை செய்யலான்னு கேட்குறோம். இனியும் அந்த தருணத்திலே உன் முகத்தை காண அருள் புரிவாய். எங்கள் யார சொல்லல்லா, எங்கள் யார சொல்லல்லா, எங்கள் யார சொல்லல்லா, எங்கள் யார சொல்லல்லா, எங்கள் உயிரினும் உயிரான உயர் யார சொல்லல்லா, எங்கள் உயிரினும் உயிரான உயர் யார சொல்லல்லா. என்னவென்று சொல்வேனே நான் என்னவென்று சொல்வேனே, என்னவென்று சொல்வேனே நான் என்னவென்று சொல்வேனே, நான் என்னவென்று சொல்வேனே. நபியின் நபியே உங்கள் காதலினை காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? நபியே உங்கள் கான உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? இதோட இந்த நோட்டில் உள்ளது முடிஞ்சு போச்சு. அதனால் நீங்கள் வந்து எழுதி வச்சு படிக்கிறது உங்கள் இஷ்டம், எழுதாமல் இருக்கிறதும் உங்கள் இஷ்டம். நான் ஒவ்வொரு வாரமும் நான் என்ன செய்வேன், அதை படித்து எனக்கு அழுக வரும். ஏன்னா நான் ஒவ்வொரு நேரமும் ரசூலுல்லாஹ்க்கு இங்கேருந்து சலாம் அனுப்பி அனுப்பி வைக்கிறனால நான் அதை பற்றி வே வேதனைப்படுவேன் இன்ஷா அல்லாஹ். சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் ஆமீன். அல்லாஹ் தாலா அல்லாஹ் சுபஹானஹு தாலா இம்மைக்கும் மறுமைக்கும் பொறுப்பேற்றுக் கொள்வானா என்று நபி நபி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பற்றி பார்ப்போம். நமக்கு அல்லாவே நம்ம அந்த காரியத்தை செஞ்சோம்னா இம்மைக்கும் மறுமைக்கும் அல்லாவே பொறுப்பேற்றுக்குவான்னு யார் சொல்கிறா? ரசூலாவே சொல்கிறாங்க. இது இத்தனை நாள் எனக்கு தெரியாது. இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. இந்த இந்த மாதிரி செஞ்சோம்னா நம் உடம்பில் முந்நூற்றி அறுபது ஜாயிண்ட்டுகள் இருப்பதாக நவீன இருப்பதாக நம் நபி சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஒவ்வொன்றுக்கும் நாம் தினமும் சதக்கா கொடுக்க வேண்டும் என்று நம் நபி சொல்லியிருக்கிறார்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் நாம் காலையில் எழுந்திருக்கும் போது நாம் ஆரோக்கியமாக எழுந்து கொள்கிறோம். இந்த ஜாயிண்டுகள் சரிவர வேலை செய்யவில்லை என்றால் நம் வாழ்க்கையே முடங்கி போய்விடுமாம் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், நாங்கள் ஏழைகள் ஏழைகளாச்சே, எப்படி சதக்கா இவ்வளவு சதக்கா எப்படி கொடுக்க முடியும் என்று என்ன செய்கிறாங்க ச சஹாபாக்கள் ரசூலாட்ட கேட்குறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர், இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் ஒரு நன்மையை சொல்லி கொடுப்பது ஒரு நன்மை. ஓ ஆஹா அந்த திக்ர்கள் செய்கிறது ஒருவருக்கு நன்மையை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுப்பது ஒரு நன்மையை செய்வது, இவையெல்லாம் அனைத்தும் சதக்கா தான். எப்படி ரசூலா சொல்லியிருக்காங்க, அந்த முந்நூற்றி அறுபது ஜாயிண்டுகளுக்கும் சதக்கா போடணும்னு ரசூலா சொன்னதும் நாங்கள்லாம் ஏழைகளாச்சே எப்படி கொடுக்க முடியும்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறீங்களா, அல்லாஹ் அக்பர் சொல்கிறீங்களா, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறீங்களா, சுபஹானல்லாஹ் சொல்கிறீங்களா, ஒருத்தருக்கு நன்மையை எடுத்து சொல்கிறதும் ஒரு நன்மையை செய்கிறதும் சதக்கா தான் அப்படின்னு சொல்லி சொல்லி ரசூலா என்ன சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
ம் இப்போ இந்த இவை அனைத்துக்கும் மேலே சொன்ன அனைத்துக்கும் பொருத்தமானது என்னவென்றால், ஒரு மனிதன் நன்றி உள்ளவனாக இருப்பதும் இதற்கு பொருத்தமானது. அவன் என்ன செய்யணுமா? அல்லாட்ட நன்றி உள்ளவனாக இருக்கணுமா. அப்போ லுஹாவின் நாலு ரக்காத்து தொழுங்கள், இவை அனைத்துக்கும் பொருத்தமானதாக இருக்கும். மேலே சொன்ன அத்தனைக்கும் என்ன சொல்கிறான் அல்லாஹ்? லுஹா தொழுவ சொல்கிறான். நான் என் காலம் பூரா ரொம்ப காலம் தொழுகிறேன், ஆனால் இவ்வளோ நன்மை இருக்கும்னு எனக்கு தெரியாது. அதை நான் பார்த்ததும் எனக்கு மனசு கேட்கல. உங்கள் எல்லாருக்கும் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். நாலு ரக்காத்து தானே, இதில் வந்து ஒன்பதரையிலேருந்து பதினொன்றைக்குள்ளே தொழுகிறது. பொம்பளைங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் என்ன செய்யலாம், இந்த நாலு ரக்காத்தை தொழுது அல்லாட்ட துவா செய்யலாம். அதனால தான் இன்றைக்கி இதை பற்றி பேசணும்னு உங்களுக்கு பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். மிகவும் மிகவும் மிக மிக பரக்கத்தும் நிறைந்திருக்கிறதாம் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அல்லாஹ் இவ்வாறு ஒவ்வொரு நாளும் சொல்கிறானா. என்ன சொல்கிறானா? ஆதமின் மகனே, எனக்காக ஒவ்வொரு நாளும் லுஹா தொழுது வா, நாலு ரக்காத்து இதை நீ தொழுது வந்தால் உன்னுடைய எல்லா இம்மை மறுமை காரியத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதாக நபி பெருமானார் சொல்கிறார்கள். பத்தியா? அல்லாஹ் என்ன சொல்கிறானா? ஆதமின் மகனே, ஒவ்வொரு நாளும் நாலு ரக்காத்து லுஹா தொழுதினா உன்னுடைய எல்லா இம்மை காரியத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு அல்லாஹ் சொன்னதாக என்ன சொல்கிறாங்க? ரசூலா சொல்கிறாங்க. ரசூலாட்ட சொன்னதாகத்தான் ரசூலா சொல்கிறாங்க, சொல்கிறார்கள். இது போக இது மூலமாக இதை இன்னும் என்ன செய்கிறான்னு பாரு. இது இதன் மூலமாக ஒரு கஜ் ஒரு ஹஜ்ஜு செய்த நம்ம செய்த நன்மையும் ஒரு உம்ரா செய்த நம்ம வந்து ஹஜ்ஜும் உம்ராவும் செய்ய முடியாமல் எத்தனையோ பேர் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நானும் அதில் இருக்கேன். ஆனால் என்ன செய்யணும், இதை தொழுதோம்னா ஒரு உம்ரா செய்த நன்மையும் ஒரு ஹஜ்ஜு செஞ்ச நன்மையும் எல்லாம் என்ன செய்வானா, நம்ம பேரை எழுதிடுவானா. சரி, இந்த லுஹா தொழுகை தொழுதவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாக்கியத்தை தந்து விடுவானா. அதன் நன்மையை என்றும் பிறகு யாருக்கெல்லாம் வாழ்வில் பரக்கத்தில்லை என்பார்கள், இந்த லுஹா தொழுகை தொழுது பரக்கத்தை பெற்றுக்கொள் என்று நபி நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரொம்ப பேர் பரக்கத்தில்லை, எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் தரித்திரியமாக இருக்குது, தொட்ட காரியம் தொடங்குற நம்ம நம்ம ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு வேதனையில் இருப்போம். அப்போ எல்லாம் என்ன சொல்கிறான், நீங்கள் இதை தொழுது வந்தால் ரசூலா என்ன சொல்கிறாங்க, இதை தொழுதிங்கன்னா அந்த வறுமையெல்லாம் பீடையெல்லாம் போய் உங்களுக்கு ராமத்தும் பரக்கத்தும் அல்லாஹ் தந்துடுவான்னு அல்லாஹ் ரசூலா சொல்கிறாங்க. சரி, அப்புறம் இந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செய்தவர்களாகவும், ரெண்டாவது அல்லாஹ் நமக்கு எல்லா விஷயத்திலும் பொறுப்பேற்று கொண்டு ரஹமத்தும் பரக்கத்தும் செய்கிறான் என்றும் பூமா நபிகளார் நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். பாரு, அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரசூலா என்ன சொல்கிறாங்க, நம்ம நன்றி நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாகவும் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு ரஹமத்தையும் பரக்கத்தையும் நம்ம என்ன செய்கிறோமா, நம்ம அடைஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு நம்ம ந பூமா நபீன் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்களாம். சரி, அப்புறம் அன்னை ஆயிஷாமா என்ன சொல்கிறாங்கன்னா, நபிகளார் ஒவ்வொரு நாளும் லுகா நாலு ரக்காத்து அதை விட மேலான மேலாகவும் தொழுது வருவராக இருந்தார் என்று அன்னை ஆயிஷாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லியும் இருக்கிறார்களாம். நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் தாலா வழங்கு வழங்கியதில் நமக்கு இன்னும் பரக்கத்து அதிகப்படுத்துவான். அப்படின்னா என்ன, நம்ம வந்து நன்றியோடு இருந்தோம்னா அல்லாஹ் நம்ம எல்லா காரியத்திலையும் இம்மை மறு காரியத்திலையும் என்ன செய்வானா, பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்துடுவானா. அந்த வல்ல இந்த இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் வழங்கியதில் நமக்கு இன்னும் பரக்கத்தும் அதிகப்படுத்துவானா. இன்னும் ஒரு படி மேலே போய் நம்முடைய கடைசி மூச்சு பிரியும் போது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது என்ற கலிமாவோடு பிரியும் பாக்கியத்தையும் அந்த வல்ல ரஹ்மான் தருவானாம். அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த லுகா தொழுகிறனால இவ்வளோ பாக்கியம் இருக்குது. நான் அதனால தான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன், உங்கள் இஷ்டம் இன்ஷா அல்லாஹ். அதே போல் தருவானா என்று தருவான் என்றும் ஒரு ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்று சொல்வார்களே, அதே போல் நமக்கு கிடைக்க செய்வானாம். ஆமீன். செய்ய செய்ய செய்த செய்வான். வல்ல நான் வல்ல ரஹ்மான் நமக்கு எல்லா புகழும், வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும். முடியாதவர்கள் ரெண்டு ரக்காத்தாவது தொழுதும் பாக்கியம் உள்ளவர்களாக வாழ நம் அனைவருக்கும் தகுதி செய்வானாக. ஆமீன். இப்போ நேரம் இல்லை, ஆனால் ரெண்டு ரக்காத்து நேரம் இல்லை போது ரெண்டு ரக்காத்து தொழுங்க. ஆனால் லுகாங்கிறது நாலு ரக்காத்து தான். இப்போ ஒரு நேரம் இல்லை, ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு வேலை இருக்குது, ஒரு அவசரமான ஜோலி, நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிற போது என்ன செய்யணும், வளமையாக தொழுகணும். வளமையாக தொழுகிறவங்கள தான், வளமையாக செய்கிறவங்கள தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வணக்க தொழுகையாக இருந்தாலும் சரி, திக்கிராக இருந்தாலும் சரி, குரானாக இருந்தாலும் சரி, யார் வளமையாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் மலக்குமார் ஆஜராயிருவாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த நேரத்தில் அவங்க வரும்போது மலக்குமார் ஆஜராகும்போது நம்ம அதை அந்த விவாதத்தை செய்யாமல் இருந்தால் என்ன செய்வாங்க, சடைச்சு போய் போவாங்க. அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வளமையாக செய்கிறவங்கள அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இன்ஷா அல்லாஹ் தவ்வி செய்வானாக. இந்த தொழுகையை வெகு காலமாக நான் தொழுது வருகிறேன். ஆனால் இவ்வளவு நன்மைகள் இருக்கும் என்று தெரியாது. இப்போ இதனுடைய நன்மைகளை தெரிந்த பிறகு எல்லா மக்களுக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கட்டும் என்று என்றுதான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்பட்டேன். எத்தனையோ சீதேவிகளும் இந்த தொழுகையை தொழுபவராகவும் இருக்கிறார்கள் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். ஆமாம், எத்தனையோ பேர் தொழுகிறவங்களும் இருக்காங்க. நான் மட்டும் தொழுகலை, எத்தனையோ மாதிரி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, ஆனால் என்ன மாதிரி இதனுடைய நன்மைகள் தெரியாமல் தொழுகிறவங்களும் இருக்காங்க. எனக்கு இவ்வளோ நன்மை தெரிஞ்சது எனக்கு ரொம்ப மனசில் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நான் யூடியூப்பில் பார்க்குற மக்கள் எல்லாருக்கும் இந்த சந்தோஷம் கிடைக்கணுமேன்னு தான் எனக்கு இதை வச்சு நான் எழுதி நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் பேசுகிறேன். அதை நீங்கள் வீணாக்கிறாதீங்க இன்ஷா அல்லாஹ். சரி, போதும்.
அப்புறம் ஷார்ட்டில் எப்பவும் போகிற மாதிரி போட்டிருக்கேன். அல்லாவுடைய அற்புதங்கள்னு ஒன்று அல்லாஹ் பேச வச்சுருக்கான், அதையும் பேசியிருக்கேன். பார்த்து அதன்படி பயனடைங்க இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா மக்களுக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பாவ மன்னிப்பையும் அழகான பொறுமையும் அல்லாவுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் ரசூலுல்லாஹுடைய சலாத்தின் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்வானாக. ஆமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல் வாயிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். எனக்கா நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். அப்புறம் தாய் தகப்பன் தொழுகாமல் இருக்காதீங்க இன்ஷா அல்லாஹ். காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஈரான் நாட்டு மக்களுக்கும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.